இப்போ அதிமுக ஆட்சியில் அந்த இடம் தேர்ந்தெடுக்கப்பட்ட போதே வந்து எந்த விதமான எதிர்ப்பும் வரல. கிளாம்பாக்கத்துக்கு எலக்ட்ரிக் ட்ரெயினாவது இங்கே பொத்தேரியிலையோ இல்லை ஊரப்பாக்கத்துலையோ, ஊரப்பாக்கத்தில் இறங்கி கூட வரலாம், இந்த பக்கம் பெருங்குளத்தூரில் இறங்கி கூட வரலாம், வண்டலூரில் இறங்கி வரலாம். இந்த எந்த விதமான ஃபெசிலிட்டியும் koyambedu கிடையாது. ஆனால் koyambeduக்கு அந்த மாதிரியான எதிர்ப்புகள் எதுவும் வரல. ஆனால் kilambakkathuக்கு வருது. அடிப்படையில் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்த திட்டமிட்டது ஸ்டாலின் கிடையாது. இந்த இடத்துக்கு பேருந்து நிலையம் வரணும்னு முடிவு பண்ணதும் திமுக அரசு கிடையாது. ஆனால் இது இவங்க திடீர்னு வந்து மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடமே வந்து ஒரு திட்டமிட்டு உருவாக்கப்படக்கூடிய ஒரு அரசியலாக தான் நான் பார்க்குறேன். எப்படி பிராட்வேலேருந்து இங்கே மாற்றப்பட்டப்ப அசௌகரியங்கள் இருந்துச்சோ அதே மாதிரி இங்கேருந்து அங்கே மாற்றினதுலையும் அசௌகரியங்கள் இருக்குது. ஆனால் அது koyambeduல இருந்த ஆட்டோ தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கிருந்த கடை கடையில் வேலை பார்த்த ஊழியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்று திட்டத்தை, மாற்று வருவாய் திட்டத்தை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கணுமானா அது நியாயமான கோரிக்கை. எல்லா பேருந்தும் அங்கிருந்து தான் இயங்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. இப்போ தென் மாவட்டங்களுக்கு போகிற பேருந்துகள் எல்லாம் kilambakkathuலேருந்து இயக்கலாம். ஆனால் இந்த பக்கம் போகக்கூடிய பேருந்துகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூந்தமல்லி வழியாக போகக்கூடிய, வேலூர் அந்த பகுதிக்குள்ளே போகக்கூடிய பேருந்து, கிருஷ்ணகிரி, தருமபுரி, அது koyambeduலேருந்து கூட இயக்கலாம்.
வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இது மாதிரி பகுதி.
koyambedu bus stand இன்னும் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையாக யாருக்குமே தெரியாது. ஆனால் koyambedu bus stand ஒரு தைப்பூசத்துக்கு முதல் நாள்லேருந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இந்த தனியார் பேருந்துகளுடைய கட்டணம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ அரசு பேருந்து அங்கேருந்து இயக்கப்படுது, தனியார் பேருந்து இங்கேருந்து இயக்கப்படுது அப்படின்னா அதுக்கு இவங்க கட்டணத்தை அதிகமாக வைக்கிறாங்க.
kilambakkam bus ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில ஊழல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ அது நடந்திருக்கலாம்.
அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அது நட முன்னாடியே திட்டமிட்டு இருந்தால் தாம்பரத்துக்கு உள்ளேயோ இல்லை இந்த பக்கம் வேற எங்கேயோ கூட அதை திட்டமிட்டு உருவா உருவாக்கியிருக்க முடியும். அது திட்டமிடலே ரொம்ப தாமதமாக நடக்குது. ஒரு தொழில் நிறுவனம் வந்து வரணும்னா அவங்களுக்கு அசௌகரியம் இல்லாமல் பொருட்களை கொண்டு போகிறதுக்கு துறைமுகம் இருக்கணும், அவங்க வந்து போகிறதுக்கு ஏர்போர்ட் இருக்கணுங்கிறதெல்லாம் நீங்கள் திட்டமிடுறீங்க. ஆனால் மக்கள்.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குணன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் திரு panneer perumal அவர்கள். வணக்கம், எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
kilambakkam bus stand அமைத்ததில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அங்குள்ள மக்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியம், அதாவது kilambakkathuவை ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகளை சேர்ந்த மக்கள் வந்து எங்களுக்கு வந்து ஊர் பக்கம் போகிறதுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் சௌகரியமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் அங்குள்ள இன்னொரு தரப்பு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஸ்கூல் காலேஜ் போகிற அந்த சர்வீஸ் ரோட்டில் இது மாதிரி பஸ்லாம் வந்துக்கிட்டே போயிட்டே இருக்கிறது எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் தொந்தரவாக இருக்குது, ஆஃபீஸ் போகிறதுக்கு கொஞ்சம் தொந்தரவாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கிட்டு மாதாவரம், இங்கிட்டு திருவொற்றியூர், இங்கிட்டு வியாசர்பாடி இது மாதிரியான வடசென்னை மக்கள் வந்து எங்களுக்கு பெட்டராக இருந்த இடம் வந்து koyambedu தான். அப்படி இருக்க kilambakkam இவ்வளோ தூரம் கொண்டு போனீங்க அப்படின்னா எங்களுடைய வாழ்வாதாரமே போகுது அப்படிங்கிறதுல அவங்களும் ஒரு பக்கம் வருத்தப்படுறாங்க.
ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த kilambakkam bus stand வந்து இது பண்ணி கொண்டு போனாங்க? அதே சமயம் இதில் இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு அரசுடைய தொலைநோக்கு பார்வை என்ன?
இல்லை, இப்போது kilambakkam பேருந்து நிலையம் உருவாக்கப்பட்ட அது உருவாக்கப்பட்டது, அடிக்கல் நாட்டப்பட்டது, அந்த இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டது எல்லாமே முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சியில். இப்போ அதிமுக ஆட்சியில் அந்த இடம் தேர்ந்தெடுக்கப்பட்ட போதே வந்து அங்கே இப்போ கல்லூரிகள் இருக்குது, இந்த மாதிரி இப்போ இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைகளெல்லாம் அந்த மக்களுக்கு அப்போவே தெரியும். அப்போ அப்போ எந்த விதமான எதிர்ப்பும் வரல. அந்த நேரம் அது அறிவிக்கப்பட்ட பிறகு அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் விலை கூடிச்சு, நில நிலங்கள் விலை கூடிச்சு, இந்த மாதிரி தான் அது எல்லாமே நிகழ்ந்துச்சு.
அப்பார்ட்மெண்ட்டுகள் அதிகரித்தது அப்படி வச்சுக்கலாம்.
அப்பார்ட்மெண்ட்டுகள் அதிகரித்தது. ரெண்டாவது ரியல் எஸ்டேட்டாகவே நிலம் விலை கூடிச்சு, அதான் அந்த மாதிரி தான் நடந்துச்சு. இந்த எதிர்ப்புகள் எல்லாமே அப்போ வரல. இப் இந்த ப பஸ் ஸ்டாண்டு இந்த இடத்துக்கு வரப்போகுது அப்படிங்கிறது இப்போ திடீர்னு தெரிஞ்சது கிடையாது, அது முன்னாடியே தெரிஞ்சது. இவ்வளவு நாள் வராத எதிர்ப்பு இப்போ வந்து பெருசாக வருது. இன்னொன்று, இதே மாதிரி தான் பிராட்வேல அங்கே இருந்துச்சு பஸ் ஸ்டாண்டு, அங்கே பஸ் ஸ்டாண்டு இருந்து கோடா இது koyambeduக்கு மாற்றப்பட்டுச்சு. அன்னைக்கு காலகட்டத்திலையுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ரொம்ப பக்கம். அங்கேருந்து கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் பயணித்து இங்கே வரணும். இன்றைக்கி இருக்கிற மெட்ரோ ட்ரெயின் அன்னைக்கு கிடையாது. koyambeduக்கு எலக்ட்ரிக் ட்ரெயினே கிடையாது. இப்போ நீங்கள் kilambakkathuக்கு எலக்ட்ரிக் ட்ரெயினாவது இங்கே பொத்தேரியிலையோ இல்லை ஊரப்பாக்கத்துலையோ, ஊரப்பாக்கத்தில் இறங்கி கூட வரலாம், இந்த பக்கம் பெருங்குளத்தூரில் இறங்கி கூட வரலாம். ஆனால் இந்த வண்டலூரில் இறங்கி வரலாம். இந்த எந்த விதமான ஃபெசிலிட்டியும் koyambedu கிடையாது. ஆனால் koyambeduக்கு அந்த மாதிரியான எதிர்ப்புகள் எதுவும் வரல. ஆனால் kilambakkathuக்கு வருது. அடிப்படையில் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் ஊருக்கு போகிறப்ப ஒரு நெருக்கடியை வந்து அந்த பெருங்குளத்தூர் பகுதியில் மக்கள் எதிர்கொண்டதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ நான் வந்து நானே எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, நான் வந்து ஊருக்கு போகிறப்ப இதுக்கு முன்னாடி போரூர் டோல்கேட்டில் ஏறுவேன். இப்போ நான் kilambakkam போக வேண்டியது இருக்குது. ஆனால் நானே வந்து அவசரமாக ஊருக்கு போகணும். இப்போ வந்து திடீர்னு ஒரு நாளைக்கு ஒரு எட்டு மணி போல் ஊர்லேருந்து ஒரு டெத் நியூஸ் வருதுன்னு வைங்களேன், எப்படியாவது ஏதாவது ட்ரெயினை பிடிச்சி பெருங்குளத்தூரில் போய் தான் ஏறுவேன். koyambeduல போய் ஏற மாட்டேன். ஏன்னா அங்கே இருந்து போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். நம்ம அதுக்கு முன்னாடி அங்கேருந்து போனால் கொஞ்சம் வேகமாக போயிடலாம் அப்படின்னு தான் ஏறுவோம். அப்போ அந்த பகுதிக்கு போகிறது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் விரைவாக போகிறதுக்கான ஒரு இடமாவும் இருக்குது. இதில் இந்த இப்போ அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறப்ப அசௌகரியங்கள் இருக்குமானா இருக்கும், அது எல்லா இடத்துலையுமே இருக்கும். அது வந்து இங்கே ஊதி பெருசாக பெரு பெருசாக்கி அதில் ஒரு அரசியல் பண்ணப்படுது. இந்த இடத்த திட்டமிட்டது ஸ்டாலின் கிடையாது. இந்த இடத்துக்கு ப பேருந்து நிலையம் வரணும்னு முடிவு பண்ணதும் திமுக அரசு கிடையாது. ஆனால் இது இவங்க திடீர்னு வந்து மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடமே வந்து ஒரு திட்டமிட்டு உருவாக்கப்படக்கூடிய ஒரு அரசியலாக தான் நான் பார்க்குறேன். எப்படி இப்போ மாதவரம், திருவொற்றியூர் அந்த பகுதியிலேருந்து வர்றவங்களுக்கு இது ரொம்ப தூரம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் கோய நீங்கள் தாம்பரத்துக்கு ட்ரெயினில் வந்தால் அங்கேருந்து பஸ் அடிக்கடி இருக்குது, kilambakkathuக்கு இருக்குது.
கோயம்பேடுலேருந்து அவுட்டர் ரிங் ரோட்டில் அந்த மதுரவாயல் அந்த ரோட்லேயே மாநகர பேருந்துலாம் விட்டுருக்காங்க. அதில் ஏறி மக்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதை எல்லாத்தையுமே ம மறைச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய அசௌரியங்கள் மட்டுமே ஊதி பெருக்கப்பட்டு இது ஒரு பெரிய சிக்கலாக திட்டமிட்டு மாற்றப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். எப்படி பிராட்வேலேருந்து இங்கே மாற்றப்பட்டப்ப அசௌகரியங்கள் இருந்துச்சோ அதே மாதிரி இங்கேருந்து அங்கே மாற்றினதுலையும் அசௌகரியங்கள் இருக்குது. ஆனால் அது இங்கே அரசியலுக்காக பெருசாக காட்டப்படுது. இப்போ கோயம்பேடில் இருந்த ஆட்டோ தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கே இருந்த கடை கடையில் வேலை பார்த்த ஊழியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்று திட்டத்தை, மாற்று வருவாய் திட்டத்தை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கணுமானா அது நியாயமான கோரிக்கை. ஆனால் இந்த திட்டமே ரொம்ப மக்களுக்கு எதிரானது மாதிரி காட்டப்படுதில்ல. இப்போ கோயம்பேடுலேருந்து எழுநூறுபா கேட்குறாங்க அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லாருமே கோயம்பேடுலேருந்து கிளம்ப போகிறதில்ல. இதுக்கு முன்னாடி வடபழனியில் இருக்கிறவர் koyambedu போயிருப்பார். இப்போ அவர் கோடம்பாக்கத்தில் போய் ட்ரெயின் பிடிச்சி தாம்பரம் போய் போயிடுவார். ஆனால் koyambedu மட்டுமே மையமாக வச்சு எல்லா விவாதங்களையும் உருவாக்குறாங்க. இன்னும் அங்கே மெட்ரோ வரல, அங்கே ரயில்வே ஸ்டேஷன் இல்லை kilambakkam த்தில் அப்படிங்கிறதெல்லாம் சீக்கிரம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து இந்த அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கையாக மக்கள் நலன்லேருந்து முன்வைக்கலாம். அது வந்து ஒரு நியாயமான கோரிக்கை. ஆனால் இந்த திட்டத்தையே வந்து ஒரு மக்கள் விரோத திட்டம் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கல். இதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. எல்லா பேருந்தும் அங்கேருந்து தான் இயங்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. இப்போ தென் மாவட்டங்களுக்கு போகிற பேருந்துகள் எல்லாம் kilambakkam த்துலேருந்து இயக்கலாம். ஆனால் இந்த பக்கம் போகக்கூடிய பேருந்துகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூந்தமல்லி வழியாக போகக்கூடிய, வேலூர் அந்த பகுதிக்குள்ளே போகக்கூடிய பேருந்து, கிருஷ்ணகிரி, தருமபுரி, அது கோயம்பேடுலேருந்து கூட இயக்கலாம்.
வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இது மாதிரி பகுதி.
அப்படி பகுதி சார்ந்து பிரிச்சுக்கிறது நல்லது. எல்லா பேருந்தும் kilambakkam த்துலேருந்து இயங்குனா அது அது ஒரு திரும்ப சிக்கல் தான் அது. அப்படி இல்லாமல் இப்படி பிரிச்சுக்கிறது, இந்த மாதிரி அந்த திட்டத்தில் மேலும் மெருகூட்டுறதுக்கான ஆலோசனைகளை அரசுக்கு கொடுக்கலாம். இந்த திட்டத்தையே வந்து ஒரு மக்கள் விரோத திட்டம் மாதிரி ஒரு பெரிய தவறு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சரியாக படலை.
இந்த விஷ விவகாரத்தில் வந்து உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ koyambedu பஸ் ஸ்டாண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்து ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தார் செய்தியாளர் சந்திப்பில். இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் கொண்டு வர நாங்கள் திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த திட்டத்தை வந்து இன்னும் அரசு வந்து வெளிப்படையாக அறிவிக்கல. ஆனால் மக்கள் வந்து சில நேரம் வந்து நம்ம ஒரு மக்கள் கருத்து கேட்க போனோம் அப்படின்னா இங்கே மால் வருதுங்கிறாங்க, பெரிய காம்ப்ளெக்ஸ்லாம் வருது அப்படிங்கிறாங்க, எங்கெங்க போகிறது, எங்கள் வாழ்வாதாரமே போச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ அந்த koyambedu bus stand வந்து இனி என்ன ஆக போகுது?
koyambedu bus stand இன்னும் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையாக யாருக்குமே தெரியாது. ஆனால் koyambedu bus stand ஒரு இந்த மாநகரத்துக்குள்ளே பயணிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஒரு மையமான பகுதியாக இருக்குது. வெளியூர் போகிறவங்களுக்கு இருக்கிற மாதிரி இந்த மாநகரத்துக்குள்ளே பயணிக்கிறவங்களுக்கு அது ஒரு மையமான பகுதியாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த புறநகர் பேருந்து நிலையம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இயங்கணும். அது வந்து அத்தியாவசியமான தேவை. ஏன்னா அந்த இடத்துலேருந்து மற்ற இடங்களுக்கான கனெக்டிவிட்டிக்கெலாம் ஏற்கனவே அங்கே ஒரு பேருந்து நிலையம் இருந்ததுனால அதை மையமாக வச்சு உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த புறநகர் பேருந்து நிலையம், அந்த புறநகர் பேருந்துகள் பயணிக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது இப்படியே இயங்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது. அடுத்து அது இல்லாமல் இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, நிறையவே இடம் இருக்குது. இந்த இடங்களை இந்த மாதிரி மாலுக்கு கொடுக்குறதோ இல்லை ப்ரைவேட்டுகிட்ட கொடுக்குறதோ வேறு ஏதாவது ஒரு ப்ரைவேட் திட்டத்தை அங்கே அமல்படுத்துகிறதோ அப்படிங்கிறது உண்மையிலே சரியாக இருக்காது. ஏன்னா இந்த மாநகரத்துக்குள்ள அரசு நிலங்களே ரொம்ப கம்மி. ஒவ்வொரு முறையும் வந்து மக்களை வந்து இங்கேருந்து அப்புறப்படுத்தி இடமில்லாமல் கண்ணகி நகருக்கு செம்மஞ்சேரிக்கு கொண்டு போகிறாங்க. இவ அப்போ அரசு நிலங்கள் இவ்வளவு நெருக்கடியாக இருக்கக்கூடிய இடத்துல இந்த இடத்த தனியார் திட்டங்களுக்கோ நீங்கள் சொல்கிற மாதிரி மாலுக்கோ இல்லை தேட்டருக்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு சந்தையாவோ அந்த மாதிரி வந்து மாற்றுறதோ வந்து உண்மையிலே அது வந்து ஒரு மக்களுக்கு எதிரான செயலாக மாறும். அந்த இடம் ஒரு பெரும்பான்மையான மக்கள்கள் அதிகமாக பங்கெடுக்கக்கூடிய ஏதோ ஒரு வணிக வளாகமாக மாற்றலாம். இந்த koyambedu மார்க்கெட் மாதிரியாகவே இன்னொன்று இன்னொரு மார்க்கெட்டை வேறு சில பொருள்களுக்கான மார்க்கெட்டை, அதாவது சாதாரண மக்கள் நடுத்தர மக்கள் வந்து கடைகளை நடத்துகிற மாதிரியான விஷயங்களாக மாற்றலாம். அந்த இடத்த கடைசி வரைக்கும் அரசு நிலமாகவே வச்சு அது மக்களுக்கு பயன்படுற மாதிரியான ஒரு திட்டத்தை அங்கே கொண்டு வர்றது தான் அரசாங்கத்துடைய நல்ல கடமையாக இருக்கும்.
ஓகே, இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, இப்போ அரசு தரப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மார்ச் மாதத்துலலாம் வந்து முழுமையாக அந்த kilambakkam bus stand அப்படிங்கிறது வந்து பயன்பாட்டுக்கு வந்துடும் அப்படிங்கிறாங்க. ஏன் அந்த அவசர கதியில் வந்து வந்து ஓப்பன் பண்ணாங்க? அதற்கு என்ன காரணம்?
ஆ அது வந்து எனக்கு நான் என்னவா நினைக்கிறேன் அப்படின்னா, தேர்தல் தேதி அறிவிச்சிட்டா அதை திறக்க முடியாது. அதுக்கப்புறம் அது மே மாதம் தாண்டி அடுத்த ஆட்சி அமைஞ்ச பிறகு தான் திறக்க முடியும். ரொம்ப காலம் தள்ளி போயிடும் அப்படிங்கிறக்காக அவங்க முன்னாடியே திறந்துட்டாங்க.
இல்லை, சட்டமன்றத்துக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கே.
அங்கே இன்னும் கடைகள் வரல.
அப்படி இருக்கும்போது
இல்லை, நாடாளுமன்ற தேர்தல் அறிவித்தாலே அதுக்கப்புறம் இவங்க இங்கே ஒரு திட்டத்தை திறக்க முடியாது.
அங்கே மேலே ஆட்சி உட்காந்தா தான் பண்ண முடியும்.
ஆமாம், அந்த தேர்தல் தேதி அறிவித்த பிறகு நலத்திட்டங்கள் எதுவும் செய்ய முடியாது, எந்த இதுவும் பண்ண முடியாது. அதில் பிரச்சனைகள் வரும், அதில் யாராவது ஸ்டே வாங்கலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்காக அவங்க முன்னாடியே திறந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அங்கே இன்னும் கடைகள் திறக்கப்படலை. நான் போனப்போ கூட அங்கே ஒரே ஒரு ஆவின் பூத் மட்டும் இருக்குது. அதில் டீ காஃபி தண்ணி எல்லாமே அங்கே தான் கொடுக்குறாங்க. மீதி கடைகள் இன்னும் திறக்கப்படலை. இப்போ சைவ உணவகங்கள்லாம் திறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டாவது முறை போகிறப்ப திறந்துட்டாங்க. அதனால் அவங்க அவசர கதியில் அதை திறந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பொங்கலுக்கு முன்னாடியே திறந்துட்டாங்க. திறந்தது தான். இப்போ நீங்கள் தீபாவளி டைமில் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு அப்போ அப்போவே அங்கேருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டுச்சு. சிறப்பு பேருந்துகள் தீபாவளி சமயத்தில் தாம்பரம் சானிட்டோரியம் பேருந்து நிலையத்துலேருந்து கொஞ்சம் பேருந்துகள் இயக்குனாங்க, கோயம்பேடுலேருந்து கொஞ்சம் இயக்குனாங்க, திருவான்மியூர்லேருந்து கொஞ்சம் இயக்குனாங்க, மாதவரத்துலேருந்து கொஞ்சம் இயக்குனாங்க, அதே மாதிரி கிளாம்பாக்கத்துலேருந்து கொஞ்சம் இயக்குனாங்க. இங்கேருந்து திருச்சி வழியாக போகிற பேருந்துகள் எல்லாம் அன்னைக்கே அந்த பேருந்து நிலையம் உள்ளே போயிட்டு அங்கே ஆள் ஏற்றிட்டு தான் போனாங்க. இந்த ஆம்னி பஸ்ஸுகளுமே அங்கே வந்து ஆள் ஏற்றிட்டு தான் போனாங்க. அப்போவே இது ஒரு இந்த மாதிரியான அவசர தேவைக்கான செயல்பாடுகளுக்கு அது அப்போவே வந்துருச்சு. அப்போ தீபாவளி எப்போ அது அதை பயன்பட்ட மாதிரியே பொங்கல் அப்பவும் அது பயன்படும். அப்படி பயன்படுத்தியிருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கூட அவங்க வந்து முன்னாடியே அதை திறந்துருக்கலாம். நான் அப்படி தான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து koyambedu புறநகர் பேருந்து நிலையத்தை வந்து காலி பண்ணி நாங்கள் எல்லாமே அங்கே கொண்டு போகிறோம் அப்படின்னு வந்து அரசு சொன்னாங்க. சரி, இது எல்லாமே ஓகே. ஆனால் கோயம்பேட்டில் இயங்கி வந்த தனியார் ஆம்னி பேருந்து நிலையத்தை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்த என்ன காரணம்?
இல்லை, இப்போ அரசு பேருந்து அங்கே அங்கேருந்து இயக்கப்படுது. இந்த ஒரு மாத இடைவெளியில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்பேடுலேருந்து புக் பண்ண எல்லா பஸ்ஸுக்குமே ஆம்னி பேருந்தில் கட்டணம் அதிகமாக தான் வச்சுருந்தாங்க. நான் வந்து லாஸ்ட்டாக ஊருக்கு போகிறப்ப கூட செக் பண்ணேன். அந்த போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பத் பதினெட்டாம் தேதி போனேன், அப்போ கூட செக் பண்ணேன், கட்டணம் அதிகமாக தான் வச்சுருந்தாங்க. இந்த இடையில ஒரு இடைவெளி இருக்குது பார்த்தீங்களா, kilambakkam அசௌகரியம், koyambedu வசதியாக இருக்குன்னு. இந்த பிரச்சாரத்தை அவங்க வந்து பணமாக அறுவடை பண்ணாங்க. இப்போ இப்போ கூட இப்போ இந்த நாலு நாள் விடுமுறை இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாலு நாள் விடுமுறையில் கூட தைப்பூசத்துக்கு முதல் நாள்லேருந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இந்த தனியார் பேருந்துகளுடைய கட்டணம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ அரசு பேருந்து அங்கேருந்து இயக்கப்படுது, தனியார் பேருந்து இங்கேருந்து இயக்கப்படுது அப்படின்னா அதுக்கு இவங்க கட்டணத்தை அதிகமாக வைக்கிறாங்க. அங்கேருந்து ஆயிரத்தி நூறுரூபா டிக்கெட் உள்ள பஸ்ஸுக்கு இங்கேருந்து மூவாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் டிக்கெட் வைக்கிறாங்க. இந்த koyambedu மட்டுமே இல்லாமல் வேறு இடங்கள்ல இருந்தும் இதுக்கு முன்னாடியும் தனியார் பேருந்துகள் இயங்குச்சு. ஆவடியிலேருந்து, திரு திருவொற்றியூர்லேருந்து, திருவான்மியூர்லேருந்து, எண்ணூர்லேருந்துலாம் கூட திருநெல்வேலிக்கு போகிற, நாகர்கோவிலுக்கு போகிற பஸ்ஸெலாம் இதுக்கு முன்னாடியுமே இயங்குச்சு. அந்த பஸ்ஸெலாம் koyambedu உள்ளே வராமலே போய்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் அந்த பேருந்துகள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டணம் கம்மியாக இருக்கும். ஏன்னா அது வந்து அங்கே ஃபுல்லாகாமல் மீதி வரும். இவங்க மீதி உள்ளவங்க மதுரவாயலில் ஏற சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா போரூர் டோல்கேட்டில் வந்து ஏற சொல்லுவாங்க, இந்த ஏரியாவில் ஏற சொல்லுவாங்க, கட்டணம் கம்மியாக இருக்கும். இப்போ இது இங்கேருந்து இயக்கப்படுறப்ப அவங்க கட்டணம் அதிகமாக வைக்கிறாங்க. இன்ன இந்த இடம் அப்படிங்கிறது தான் இதில் இன்னொரு முக்கிய, அதாவது மக்களுடைய நலன் அப்படின்னு எடுத்து பார்க்குறப்பவே கிளாம்பாக்கத்துலேருந்து இயங்கக்கூடிய அரசு பேருந்துக்கும் கோயம்பேடுலேருந்து இயங்கக்கூடிய த ஆம்னி பேருந்துக்கும் இடையில கட்டண விகிதம் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமாக இருக்குது. இந்த அசௌகரியம் அப்படிங்கிற பிரச்சாரத்தை முழுமையாக பணமாக அறுவடை பண்ணது இந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தான். அவங்க அதில் இந்த ஒரு மாதத்துலேயே அவங்க நிறைய பணம் பார்த்துட்டாங்க. அது வந்து நிலச்சி கடைசி வரைக்கும் வசூல் பண்ணணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்றாங்க. அதுக்கு தான் அவங்க இந்த பிரச்சாரத்தை இன்னும் அதிகப்படுத்துகிறாங்க.
ஓகே. ஆனால் அவங்க தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, kilambakkam bus ஸ்டாண்டில் வந்து தனியார் ஓம்னி பேருந்துகளுக்கு வந்து சரியான ஒரு இடம் வசதி எதுவுமே இல்லை. ஒரு டாய்லெட் போகணுன்னா கூட வந்து அங்கே எங்கள் வண்டியில் பணி செய்யக்கூடிய டிரைவர், கண்டக்டர் இவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையை வந்து சந்திக்க வேண்டியிருக்கு. வெறும் நூற்றம்பது பஸ்ஸு நிறுத்துகிற ஒரு இடத்துல போய் ரெண்டாயிரம் பஸ் எப்படி போய் நாங்கள் நிறுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்களே.
இப்போ நீங்கள் கோயம்பேடுல ஆம்னி பேருந்து நிலையத்துக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கே அதுவுமே ரொம்ப நெருக்கடியாக தான் இருக்கும். நீங்கள் சாயங்காலம் ஏழு மணிக்கு பஸ் ஏற போகிறீங்க அப்படின்னா அந்த மார்க்கெட்டுக்கும் அந்த அந்த முக்கில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அந்த இடப்படியில் வரிசையாக விட்டுருப்பாங்க. எந்த பஸ் எங்கே நிற்கின்னு தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய கழிவறைகளும் ஒழுங்காக பராமரிக்கப்படாமல் தான் இருந்துச்சு. பெரும்பாலும் அவங்க வந்து வெளியில், பொது வெளியில், பேருந்துகளுக்கு சைடில், நீங்கள் கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்தில் உள்ளே என்ட்ரு ஆகிற ரோட்டில் அப்படியே நேராக போனீங்கன்னா அதோடைய ரைட் சைடு முழுக்கவே சிறுநீர் கழிக்கப்பட்டு அப்படி தான் இருந்துச்சு. அந்த ரோடு முழுக்கவே அந்த பக்கம் அந்த சிக்னல்லேருந்து இந்த பக்கம் அந்த பேருந்து நிலையம் மார்க்கெட் வரைக்குமே பயங்கர நெருக்கடியாக தான் வச்சுருந்தாங்க. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய இந்த ஆம்னி பேருந்து நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே தனித்தனி டிப்போ வச்சுருப்பாங்க. இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தள்ளி வர்றப்ப அங்கே ஒரு பூத் இருக்கும், இப்படி வேறு வேறு இடங்கள்ல ஒன்று ஒன்று இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க அவங்களுடைய பஸ்ஸுகள்லாம் நிப்பா சேவ் பண்ணி நிப்பாட்டி வச்சுருந்தாங்க.
சேவ் பண்ணி வச்சிருக்காங்க.
இப்போ அவங்க எல்லாருமே அங்கே மொத்தமாக மாறுறப்ப அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகரிக்கும். அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு இப்போ அங்கே ஒரு இடம் பார்க்கணும், அங்கே அவங்க அவங்க அவங்களுக்கு தனியாக ஒரு பூத் பார்க்கணும், அந்த சிக்கல்லாம் இதில் இருக்குது. ஆம்னி பேருந்துகளுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த அளவில் அங்கே வந்து இடம் இல்லை அப்படின்னா அந்த இடத்த நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்கன்னு அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கலாம். அதை நோக்கி தான் அவங்க வந்து அதை வந்து முன்னகர்த்தணுமே தவிர அது மொத்தமாகவே அந்த திட்டத்தை கைவிடுறதை நோக்கி போகிறது சரியாக இருக்குமா தெரியல.
Okay sir. ஆனால் அதே சமயம் இந்த kilambakkam bus ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில ஊழல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ அது நடந்திருக்கலாம் அது நடந்திருக்கலாம்.
அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அது கண்டிப்பாக இங்கே நடக்கிற எல்லா திட்டங்கள்லையும் ஊழல் இருந்திருக்கும். அதில் அது அதில் ஊழலே நடக்கலை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அரசு திட்டங்களை பற்றி நமக்கு முழுமையாக அதில் என்னென்ன நடந்துச்சுன்னு நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு இடம் வருது. என்ன அப்படின்னா, அரசு பேருந்துகள் அங்கேருந்து இயக்கப்படுது, தனியார் பேருந்துகள் இங்கேருந்து இயக்கப்படுது. இப்போ தனியார் பேருந்துகளுடைய கட்டணத்தையே வரைமுறை பண்ணி இங்கேருந்து இயக்கிறதுக்கு அரசு அனுமதிக்கிறதை நோக்கி வேணால் யோசிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பேர் அங்கே போவாங்க, கொஞ்சம் பேர் இங்கே போவாங்க. இந்த ஊழல் அப்படிங்கிறது நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது எல்லா திட்டங்களின் மீதும் இருக்கக்கூடிய விமர்சனம். ஒரு திட்டத்தை ஊழல் குற்றச்சாட்டுக்குள்ளே இருந்து நாம் அணுக முடியாது அப்படின்னு நினைக்கிறேன்.
சென்னை விமான நிலையம் வந்து மீனம்பாக்கத்தில் இருக்குது, சென்னை சிட்டிக்குள்ளே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் சென்னை சிட்டியை தாண்டி தாம்பரம் சிட்டி அதை தாண்டி வந்து கிளாம்பாக்கத்தில் கொண்டு அமைக்கிறாங்க?
அங்கே தான் இடம் இருக்குது. இப்போ பரந்தூர் மா இப்போ சென்னை மீ மீனம்பாக்கம் இருக்குல்ல, அதை விரிவாக்கம் பண்ணுறதுல அங்கேயே இடம் இருக்குது. அங்கேயே இடம் இருந்தாலும் இப்போது பல சூழலியல் ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இராணுவ கிரவுண்டை கூட எதாவது மாற்றலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி பரந்தூருக்கு கொண்டு போகிறாங்க. இந்த ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாநகர் விரிஞ்சுக்கிட்டே போக போகுது. இவங்களுடைய மூன்றாவது பிளானிங் மூணாவது பிளானிங்கான காலகட்டத்தில் இது இருக்குது இருக்குது இன்றைக்கி இது மூணு மாநகராட்சியாக மாறி இருக்குது.
இருக்கு
இந்த மூணு மாநகராட்சியை தாண்டி ஒரு கிராம பஞ்சாயத்தில் கொண்டு போய் தான் kilambakkam பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கு.
அமைக்கப்பட்டிருக்கு.
இது முன்னாடியே திட்டமிட்டிருந்தா, இங்கே எல்லாமே வந்து ரொம்ப தாமதம் தாமதமாக திட்டமிடுறதுனால அங்கே போகுது. முன்னாடியே திட்டமிட்டிருந்தா தாம்பரத்துக்கு உள்ளேயோ இல்லை இந்த பக்கம் வேற எங்கேயோ கூட அதை திட்டமிட்டு உருவா உருவாக்கியிருக்க முடியும். அது திட்டமிடலே ரொம்ப தாமதமாக நடக்குது. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேருந்தே இந்த நகரத்துடைய விரிவாக்கம் தொடர்பான எல்லா பிளானிங்குமே தாமதமாகவே போகுது.
ஆனால் பேர் பெருமாநகராட்சி அப்படி தானே போடுறாங்க.
சென்னை மாநகர பெருமா மாநகராட்சின்னு தான் போடுறாங்க. ஆனால் அந்த பேருந்து நிலையம் மாநகராட்சிக்குள்ளே இல்லை. மாநகராட்சியை தாண்டி இன்னொரு மாநகராட்சியை தாண்டி அதுக்கப்புறம்
ரூரல் ஏரியாவுன்னு வச்சுக்கலாம்.
ரூரல் ஏரியாக்குள்ளே தான் அது இருக்குது. அது அதில் இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, தா நீங்கள் செங்கல்பட்டு வரைக்கும் மறைமலை நகர் வரைக்கும் அது தனி நகராட்சி. இப்படி பல இடங்களுக்குள்ளே சேர்ந்து தான் இது ஒரு மூணு மாவட்டம், மூணு மாநகராட்சி, பல கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராம பஞ்சாயத்துகள் எல்லாமே முழு மாநகராக மாறி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். அதில் தான் இவங்க அதை அங்கே அங்கே கொண்டு போய் வைக்கிறாங்க. இதை முன்னாடியே திட்டமிட்டிருந்தால் அது வேறையாக இருக்கும். இந்த திட்டமிடல்லையுமே ஒவ்வொரு பகுதிக்கும் ஏற்ற மாதிரி பிரிக்கலை. அது இதில் ஒரு முக்கியமான சிக்கல்.
இப்போ திட்டமிடல அரசு வந்து சுணக்கம் காட்டியிருக்குன்னு எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாம், இந்த பேருந்து நிலையத்துடைய திட்டமிடலில் பிரச்சனை இருக்குது. நீங்கள் அது அதுதான் சொல்கிறேன். பூந்தமல்லி சாலை, இதை வேலூர் போகிற பஸ்ஸும் கிருஷ்ணகிரி போகிற பஸ்ஸுக்கும் நீங்கள் பூந்தமல்லியை ஒட்டியே ஒரு பேருந்து நிலையத்தை உருவாக்கியிருக்கலாம். இல்லை மதுரவாயலை ஒட்டி ஒரு பேருந்து நிலையத்தை உருவாக்கியிருக்கலாம். இல்லைன்னா அதை கோயம்பேட்டிலேருந்தே கூட இயக்கலாம். இப்படி திட்டமிட்டு உருவாக்கணும். மீண்டும் ஏற்கனவே koyambedu எல்லாத்தையும் டம்ப் பண்ணீங்க, அது நெருக்கடியாகுதுன்னு சொல்லி இருபது வருஷம் கழித்து இப்போ kilambakkathuக்கு போகிறீங்க. திரும்பியும் அது நெருக்கடியாகக்கூடிய மாதிரியே தான் அந்த திட்டமும் இருக்குது. இந்த பிரித்து விடக்கூடிய எந்த விதமான திட்டமிடலும் தொலைநோக்கு பார்வையும் இதுக்குள்ளே இல்லை. அதையெல்லாம் நோக்கி இங்கே கேள்வி எழுப்பணும்.
ஏற்கனவே நிறைய சூழலியாளர்கள் வந்து சொல்கிற ஒரு கருத்து என்ன அப்படின்னா, சென்னை வந்து சுற்றுச்சூழலுக்கான ஒரு பகுதியை அப்படிங்கிறத வந்து மக்களிடமிருந்து இழந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து யதார்த்தமான உண்மையும் கூட. கிட்டத்தட்ட பல லட்சம் மரங்கள் இருக்க வேண்டிய இடத்துல வந்து ரொம்ப குறைவான ஒரு மரங்கள் தான் இருக்குது. இது வந்து மனிதர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வந்து வசிக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது சுவாச பிரச்சனைகள் நிறைய காற்றழுத்தத்திலிருந்து காற்று புகையிலிருந்து நிறைய மாசுபட்டு தான் நிற்கிது இன்னைக்கு சென்னை. ஸோ அப்படி பார்க்கும்போது வெளி நகரை வந்து ஒரு கட்டமைக்க வேண்டிய சுச்சுவேஷனில் நமக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அதனாலேயே வந்து திருச்சியை வந்து அடுத்த தலைநகராக ஆக்கலாமா அப்படிங்கிற ஒரு பேச்செலாம் கூட ஓடிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ திருச்சியை அடுத்த தலைநகரமாக்கலாமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. நிறுவனங்கள் தொடர்ச்சியாக வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான். இப்போ டெல்லி நிர்வாக தலைநகர், ஆனால் இதில் மும்பை தான் அதிக அளவில் தொழிற்சாலைகள் இருக்க பகுதியாக இருக்குது, பெரு பெரு பெருநகரமாகவும் இருக்குது, ஜிடிபியில் அதிகமாகவும் இருக்குது.
உலக பெருநகர பெருநகரமாகவும் இருக்குது.
இப்போ சென்னையிலேருந்து தலைநகரத்தை திருச்சிக்கு மாற்றிட்டு எல்லா கம்பெனிஸும் இங்கே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து தீர்வாக இருக்க போகிறதில்ல. அரசு அரசு அலுவலகம் சார்ந்தது மட்டும் அங்கே இருக்கும், அரசு வேலை சம்மந்தமாக வர்றவங்க மட்டும் அங்கே வந்துட்டு போவாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பறந்துபட்டு எல்லா பகுதிகளிலும் தொழில் வளர்ச்சியை உருவாக்குவதற்கு நோக்கி வந்து திட்டங்கள் போடணும். இப்போ நடந்த உலகத்தை முதலீட்டாளர் மாநாடுகளில் கூட சென்னையை மையமாக வச்சு தான் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு. அதை மாற்றணும். எல்லா பகுதிகள்லையும் வந்து அதில் வந்து சில அசௌகரியங்களை இவங்க சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஏர்போர்ட் இருக்கணும், துறைமுகம் இருக்கணும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதில்ல. அப்போ ஒரு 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 தொழில் நிறுவனம் வந்து வரணும்னா அவங்களுக்கு அசௌகரியம் இல்லாமல் பொருட்களை கொண்டு போகிறதுக்கு துறைமுகம் இருக்கணும், அவங்க வந்து போகிறதுக்கு ஏர்போர்ட் இருக்கணுங்கிறதெல்லாம் நீங்கள் திட்டமிடுறீங்க. ஆனால் மக்கள் பயணிக்கிறதுக்கானதுக்கு அதுக்கு முன்னாடியே அங்கே மெட்ரோ ட்ரெயின் இருக்கணும், அங்கே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கணும் அப்படிங்கிற திட்டமிடல் வந்து ஏன் வந்து போடலை அப்படிங்கிற கேள்வி இங்கே வருது. இந்த இடமும் சேர்ந்து தான். இப்போ தமிழ்நாட்டை சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னையில் வந்து காலி இடங்களே ரொம்ப கம்மி. சென்னை விரி விரிவடைஞ்சிக்கிட்டே போகுது. அந்த விரிவாக்கம் திட்டமிட்டப்பட்டு நடக்குதானா இல்லை, திட்டமிடாதபடி தான் விரிவாக்கம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நவம்பர் டிசம்பரும் மழை வெள்ளத்துலையும் ஏப்ரல் மே தண்ணீர் பற்றாக்குறையிலையும் சென்னை தத்தளிக்குது. இது எதையுமே சரி பண்ணுவதற்கான எந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல் மக்களை குவிக்கிறது, தொழில் நிறுவனங்களை குவிக்கிறது, இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டை மாற்றிக்கிட்டே போகிறது அப்படிங்கிறது வந்து நீண்ட காலமாக இந்த நகரம் ஒரு சஸ்டைனபிளான ஒரு நகரமாக மாறுவதற்கோ இல்லை நிலைச்சு நிற்கிறதுக்கோ ஆபத்தை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறது இதில் முக்கியமானது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.